அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இரண்டு செய்திகள் தமிழர்களின் கோவில்களை பற்றி கண்டது. அவற்றை நீங்களே பாருங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்பது நாம் அனைவரும் சென்று வழிபடுவது. அதன் சிறப்பு சித்திரை திருவிழா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் திருமணம் நடக்கும், தேர் திருவிழா நடக்கும், கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இதில் பல லட்சம் பேர் வந்து கலந்து கொள்வார்கள். இந்த விழாவிற்கு நாங்கள் கரண்ட் தர முடியாது. ஏனென்றால் கடந்த பல மாதங்களாக இந்து சமய அறநிலைத்துறை இந்த கோவிலிற்கான மின்சார கட்ட இணைப்பிற்கான கரண்ட் பில் ஒரு கோடிக்கும் அதிகமாக பணம் கட்டவில்லை என்பதால் நாங்கள் தர முடியாது என்று மதுரை மாநகராட்சியின் ஆணையர் அறிவித்துள்ள பத்திரிகை செய்தி குறிப்பை நீங்கள் பார்க்கிறீர்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிற்கு மாதா மாதம் வரும் உண்டியல் பணம் மட்டுமே ஒரு கோடியே இருபது லட்சம், அத்தோடு பல உபரி தங்கங்கள் வெள்ளி என்று வருகிறது என்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை செய்தியையும் நீங்கள் காண்கிறீர்கள். மாதம் இது தவிர வங்கியில் உள்ள பணத்திற்கான டெபாசிட்டுகளுக்கு வட்டி வட்டி வரும், வாடகை பல வரும். இன்னும் ஒரு செய்தி, தமிழக கோவில்களில் பெரிய கோவில்கள் இருபத்தோரு கோவில்களில் உள்ள உபரி தங்கம், அதாவது பக்தர்கள் தாங்கள் இறைவனை வேண்டிக் கொண்டு அவை நடக்க நேர்ச்சையாக கொடுத்த தங்கங்கள் உபரி என்பதாக காட்டி அவற்றை உருக்கி இருபத்தி ஓரு கோவில்களில் உள்ள உபரி தங்கத்தை உருக்கி அது ஆயிரத்தி எழுபத்தோரு கிலோவாக வந்திட அவற்றை கட்டிகளாக மாற்றி வங்கியில் வைத்து அதற்கு இரண்டரை சதவிகிதம் வட்டியில் வரும். அந்த உருக்கிய டெபாசிட் ரசீதுகளை முதலமைச்சரிடம் கொடுக்கும் செய்தியை பாருங்கள். இந்த செய்தி கூறுவது தங்கம் உருக்கும் பற்றிய செய்தி. தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை இன்றைக்கு தாங்கள் இருபத்தி ஓரு கோவிலைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுபத்தி ஒரு கிலோ தங்கத்தை உருக்கி தங்க கட்டிகளாக்கி அதை டெபாசிட் ரசீதை வங்கியிலிருந்து பெற்றதை முதலமைச்சரிடம் கொடுக்கிறார்கள். இது ஒரு இதற்கு வட்டி இரண்டரை சதவிகிதம் தான் வரும், பெரிய தொகை கிடையாது. ஆனால் இது பாருங்கள், இந்த செய்தி தமிழக அரசின் கீழ் உள்ள கோவில்களில் இருபதாயிரம் கோவில்களில் ஒருவேளை விளக்கேற்றக்கூட வசதி இல்லை. இருபதாயிரம் என்பது குறைவு. இந்து சமய அறநிலையத்துறையின் வெப்சைட் படியாக அவர்களிடம் உள்ள கோவில்களில் நாற்பத்தி ஏழாயிரம் கோவில்களில் முப்பத்தைந்தாயிரம் கோவிலின் ஆண்டு வருமானம் ரூபாய் பத்தாயிரத்துக்கும் கீழே ஆகும். ஆனால் நல்ல வருமானம் உள்ள கோவில், திருக்குற்றாலநாதர் கோவிலில் அங்கு இந்த செய்தியை படித்தீர்கள் என்றால், கோவில் பிரசாதம் செய்யப்படும் மடப்பள்ளியின் உள்ளே எலி மிச்சங்கள் கலந்திருக்கின்றது, அந்த அரிசிதான் உள்ளது என்கிறார்கள். இதுதான் கோவில்களில் உள்ள நிலைமை ஆகும். அந்த இதுதான் இந்து அறநிலைத்துறையின் பராமரிப்பு ஆகும். தமிழக இந்து அறநிலைத்துறை என்பது நன்றாக உள்ள கோவில்களை, நிறைய சொத்துக்கள் நிறைய வருமானம் உள்ள கோவில்களை மட்டுமே தான் எடுக்கும். என்னுடைய நண்பர் ஒருவர் மிகவும் பழைய கோவில், ஆனால் இன்றைக்கு பராமரிக்க வருமானமில்லை, எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் எங்கள் தலையெல்லாம் கட்டாதீர்கள் என்று இந்து அறல் சமய அறநிலைத்துறை ஒதுங்கியது. எனவே நன்றாக இருந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோவில்களை எடுத்து அதில் முப்பத்தைந்தாயிரம், கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் கோவில்கள் ஆண்டு வருமானம் பத்தாயிரத்திற்கும் கீழே என ஆகியுள்ளது. அப்படி என்றால் பத்தாயிரம் என்றால் மாதம் எட்நூத்தி முப்பத்தி மூன்று ரூபாய். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு ரூபாயை வைத்து கொண்டு தினந்தோறும் ஒரு ஒருவர் வந்து அந்த கோவிலை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து கோலம் போடுவாரா, விளக்கேற்ற எண்ணெய் வாங்குவதா, விளக்கை துடைத்து வைக்க வேண்டும், ஆண்டவனிற்கு நெய்வேதத்திற்கு பூ பழம் மற்றும் அர்ச்சகர், இந்த சம்பளம் எதுவும் இல்லாமல் இன்றைக்கு முப்பத்தைந்தாயிரம் கோவில்கள் உள்ளன. உடனே இதற்கு சொல்வார்கள் இந்த ஆட்சி வந்த பிறகாக, ஆக்சுவலி இது போன ஆட்சியில் உள்ளதுதான், அதில் ஆண்டிற்கு இரண்டு லட்சம் ரூபாயை இப்பொழுது இரண்டரை என்று மாற்றியுள்ளார். இரண்டரை லட்சம் ரூபாயை தமிழ்நாடு பவர் பினான்சில் பிக்சட் டெபாசிட்டாக போட்டி அந்த வட்டி கோவிலுக்கு தருகிறோம் என்கிறார்கள். இரண்டரை லட்சம் ரூபாயிற்கு எட்டு சதவிகிதம் என்று வைத்திருந்த கொண்டால் கூட இருபதாயிரம் ரூபாய் வருடத்திற்கு வரும் அதிகபட்சம். அதில் ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில் என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு ஒரு அர்ச்சகருக்கு குறைந்தபட்சம் என்ன சம்பளம் கொடுக்க வேண்டும்? இதில் தட்டில் வரும் வருமானத்தையும் பிடுங்கிக் கொள்ளும் நிலை என்றால், இந்து சமய அறநிலைத்துறைக்கு உள்ள கோவில்களில் ஒரு மிக முக்கியமான கோவில் ராமேஸ்வரம் கோவில் ஆகும். அந்த கோவிலின் ஆண்டு வருமானம் தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய். ஆனால் அந்த கோவிலில் எத்தனை அர்ச்சகர்கள் தேவையோ அந்த அளவிற்கு நியமிக்கப்படவில்லை என என்னுடைய நண்பர் திரு யானை ராஜேந்திரன் வழக்கு போட அதில் உச்சநீதிமன்றம் கூறியது, இந்து சமய அறநிலைத்துறை என்பது வெறும் வசூல் ராஜாவாக செயல்படுகிறது என்கிறது. இப்பொழுது நாம் மதுரை கோவிலில் வாடகை கட்டவில்லை என்பதில் இதை புரிந்து கொள்ளலாம்.
இந்து சமய அறநிலைத்துறை கோக்கு உள்ள சட்டப்படியான உரிமை கோவில்களை அறங்காவலர்கள் பராமரிக்க அவர்களை மேற்பார்வை செய்வதற்கு மட்டுமே தான் இந்து சமய அறநிலைத்துறை. மொத்தமுள்ள நாற்பத்தி ஏழாயிரம் கோவில்களில் இரண்டாயிரம் கோவில்களிலோ என்னவோ மட்டுமே பரம்பரை அறங்காவலர்கள். மீதமுள்ள கோவில்களில் பல்வேறு காலங்கட்டலில் அவர்களுக்குள் உள்ள இந்த பிரச்சனை அல்லது புகாரின் போது தற்காலிகமாக தக்கார் எனும் ஃபிட் பர்சனை நியமித்து உள்ளே இஓவை நியமித்த இந்து சமய அறநிலைத்துறை சட்டப்படி மூன்று மாதம் அதிகபட்சம் ஆறு மாதத்திற்குள்ளாக புதிய அறங்காவலர் குழு நியமிக்க வேண்டும். ஆனால் நியமிக்காமல் ஐம்பது வருடங்களாக பல கோவில்களில் சட்டவிரோதமாக இன்றும் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள். இதை எதிர்த்து பல வழக்குகள் உள்ளது. இந்த தங்கம் உருக்கும் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் பல என்னுடைய நண்பர்கள் வழக்கு போட்ட பொழுது அதில் கூறப்பட்டது, கோவில்களில் அறங்காவலர்கள் இல்லை, அறங்காவலர்கள் நியமித்த பின் இதை செய்யலாம் என்று இந்து சமய அறநிலைத்துறை கூறிய பிறகு நாற்பதாயிரம் கோவில்களில் அறங்காவலர்கள் இல்லை. ஆனால் இந்த இருபத்தி ஓரு கோவில்களில் ஒன்று இரண்டு பரம்பரை அறங்காவலர் இருந்திருக்கலாம், மட்டுமே அறங்காவலரை போட்டு இதை உருக்கியுள்ளார்கள். இது அங்கு அந்த தங்கத்தை எடுக்க வேண்டும் என்றுதான். ஆனால் இவர்கள் பராமரிக்கும் இந்து சமய அறநிலைத்துறை பராமரிக்கும் கோவில்களில் அவர்களுடைய சொத்து ரிஜிஸ்டர், எத்தனை நகைகள் உள்ளன என்ற ரிஜிஸ்டர்கள் பெரும்பாலான கோவில்களில் பராமரிக்கப்படவில்லை என்பது இதில் வழக்கு போடும் நண்பர்கள் அங்கு ஆர்டிஐ மூலமாக பெற்ற தகவல்கள். இதை தாண்டி என்னுடைய நண்பர் திரு பிரகாஷ் எம் சுவாமி என்ற மூத்த பத்திரிகையாளர், முன்னாள் ஜூனியர் விகடன் ஆசிரியர், அவர் பூந்தமல்லியில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலிற்கு தன்னு தான் சொந்தமாக வெள்ளிக்கவசம் செய்து கொடுத்ததை ஆறு மாதங்கள் கழித்து வந்து கேட்ட பொழுது அப்படி ஒன்று கொடுக்கவே இல்லை என ஆர்டிஐ கோவிலில் கூறப்பட ஆர்டிஐயில் கேட்டால் அதுதான் நிலைமை. எனவே இந்து சமய அறநிலையத்துறை எப்படி நடக்கிறது என்பதற்கு இந்த உதாரணம் ஒன்று. இதை தாண்டி கரண்ட் பில் கட்டவில்லை என்று. ஆனால் இப்படி இதை ஏற்ற இவர்கள் நாங்கள் இத்தனை நிலங்களை மீட்டோம் என்பார்கள். இந்த மீட்பிற்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பக்தர்கள் போடும் வழக்கு மட்டுமே காரணம். இதை தாண்டி அப்படி யார் அந்த ஆக்கிரமிப்பாளர்கள், அப்படி ஆக்கிரமித்தவர்கள் மீது குண்டர் சட்டமே போடலாம் என்று உச்ச நீதி உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு இதுவரை நீங்கள் மீட்ட இடத்தில் ஆக்கிரமித்திருந்தவர்களை எத்தனை பேரை கைது செய்தீர்கள், எவ்வளவு வசூல் செய்தீர்கள், எந்த கணக்கும் வராது. அதை தாண்டி இந்து சமய அறநிலைத்துறை செய்வது எல்லாம் இப்படி பக்தர்கள் போடும் காணிக்கை பணத்தை எப்படி செலவு செய்யலாம் என்பதற்கு புதிது புதிதாக கட்டிடங்கள் கட்டுவது. இதில் பத்து கோவிலிற்கும் அதிகமாக இறந்த யானைக்கு மண்டபம். ஐயா, இதையெல்லாம் நமக்கு புரியவில்லை. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். பல கோவில் ஊழியர்கள், இந்த இந்து சமய அறநிலைத்துறையில் இருந்தவர்கள், பதவியின் போது சம்பாதித்தவர்கள் பல்வேறு தண்டனை பெற்று அனுபவிக்கிறார்கள் என்று என் நண்பர் யானை ராஜேந்திரன் கூறுவார். ஆனால் இவர்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரை கோவிலில் உள்ள நிகழ்ச்சி ஒரு மிக முக்கியமானது. நிச்சயமாக அடுத்த இரண்டு நாட்களில் கட்டிவிடுவார்கள். ஆனால் கோவில்கள் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்கு இது ஒரு முக்கியமான அடையாளம். ஆனால் முதலில் அனைத்து கோவில்களிலும் அறங்காவலர்களை போட வேண்டும். சட்டப்படி ஐந்து அறங்காவலர்களில் அதில் பெண் ஒருவர் இருப்பார். ஒருவர் பட்டியல் எஸ்சி ஜாதியைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்ற சட்டம். இதை யாருமே எதிர்க்கவில்லை. ஆனால் அறங்காவலர்களை போடாது சட்டவிரோதமாக ஈவோக்களையும் தக்காரையும் வைத்துக் கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை நடக்கிறது. மதுரை கோவில் சம்பவத்தை வைத்துக் கொண்டு பக்தர்கள் அனைவரும் நம் கோவில்களை காக்க ஒன்று சேர வேண்டும். நன்றி நண்பர்களே. நான் Devapriya TV என்ற இந்த சேனலை துவக்கியுள்ளேன். அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.